அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது கலைமகள் OPR coaching centre Aruppukottai. இன்றைய காணொளி மூலம் அனைத்து அரசு போட்டித் தேர்வு பாடத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ள கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை காணலாம். நம்ம சேனலுக்கு முதல்ல வந்திருக்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கும் பயன்படும் வகையில் ஷேர் பண்ணி உதவிடுவோம். வாங்க நேரடியாக காணொலிக்குள் செல்லலாம். அப்துல் ரஹ்மான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வினா வந்து கண்டிப்பாக இடம்பெற்றுகிட்டே இருக்கும். நம்ம வந்து ஆளுமைகளை பற்றி என்ன பண்ணலாம், குறிப்பாக தெளிவாக வந்து படித்து வச்சுக்கோங்க. அடிக்கடி சம்மந்தப்பட்ட ரெக்கார்டை என்ன பண்ணிக்கோங்க, கேட்டு வச்சுக்கோங்க. இப்போ நல்லாயிருக்கும். அடிக்கடி வந்து கொஸ்டின் வந்துருக்கு, திரும்ப திரும்ப அந்த விருதில் கேட்டுருந்தாங்க. இந்த வட்டம் என்ன பண்ணலாம், அது தவிர உள்ள எல்லாத்தையுமே பார்த்துடலாம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வாழ்க்கை வரலாறு. காலம் நவம்பர் 9, 1937 பிறந்தார். ஜூன் 2, 2017 வரை வாழ்ந்தார். பிறந்த ஊர் மதுரை கிழக்கு சந்தைப்பேட்டை. பெற்றோர் மஹி என்னும் சையத் அகமத், தாய் ஜனத் பேகம். சிறப்பு பெயர் அருள் மன்னன். வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியின் தமிழ்துறை தலைவராக இருந்தவர். இவர் எழுதிய நூல்கள் எதனா நீட்டாக நினைக்கோங்க, பார்த்து வச்சுக்கோங்க. எழுதிய நூல்கள் அடிக்கடி என்று வினா வந்துகிட்டே இருக்குது. ஆலாபனை 1999 சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். பால் வீதி, நேயர் விருப்பம் கவிதை நூல்கள். இவர் எழுதிய வசன கவிதை நூல்கள் மரணம் முற்றுப்புள்ளி அல்ல, தீக்குச்சிகள், சுட்டு விரல், அவளுக்கு நிலா என்று பெயர், சலவை மொட்டு, விலங்கல் இல்லா கவிதை, உன் கண்களால் தூங்கிக் கொள்கிறேன், ஆள் போல் விழுந்தவன், சொந்த சிறை, கம்பன் அரசியல் கோட்பாடு.
இங்கன்னா பண்ணிக்கோங்க, பொறுமையாக எழுதி வச்சுக்கோங்க, கேட்டு வச்சுக்கோங்க. பெற்ற விருது பாரதிதாசன் மற்றும் தமிழன்னை விருது பெற்றவர். இவருடைய கவிதை தொடர் இரவெல்லாம் உன் நினைவுகள் காரணம் கொசுக்கள், வரங்களே சாபங்கள் ஆகும் என்றால் இங்கே தவங்கள் எதற்காக, தீப மரத்தின் தீக்கனி உண்ண விட்டில் வந்தது, கனியோ விட்டிலை உண்டது. இது வந்து ஓமைப்படுத்தியிருப்பார். அதாவது தீயை வந்து கனியாக ஓமைப்படுத்தி இருப்பார். விட்டில் அப்படின்னு சொல்கிறது பூச்சி. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுது. இது மற்றவங்களுக்கும் பயன்படும் வகையில் ஷேர் பண்ணி உதவிடுவோம். R Ramesh, MA BEd, DTEd, PGDCA. மிக்க நன்றி.